வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் பழைய மாவட்ட மருத்துவமனையில் ஐம்பது படுக்கைகள் கொண்ட ஒருங்கிணைந்த ஆயுஷ் மருத்துவமனை தொடக்க விழாவில் தமிழக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மருத்துவர் மா சுப்பிரமணியன் அவர்கள், தமிழக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன் அவர்கள், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள், மாநிலங்களவை உறுப்பினர் K R N Rajeshkumar M P அவர்கள், நாமக்கல் மாவட்ட ஆட்சித் தலைவர் துர்கா ஐ ஏ எஸ் அவர்கள் ஆகியோரது முன்னிலையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார். சென்னை தியாகராய நகரில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் மற்றும் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டனர். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டி டுவெண்டி போட்டியில் ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது இந்திய அணி. இந்தியாவின் வெற்றிக்கு வித்திட்ட வாஷிங்டன் சுந்தர் நாற்பத்தி ஒன்பது ரன்கள் விளாசி ஆட்டமிழக்காமல் இருந்தார். ஒன்றுக்கு ஒன்று என தொடர் சமனில் உள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து நான்காயிரத்தி நானூற்றி பத்து கிலோ எடை கொண்ட C M S zero three செயற்கைக்கோளை சுமந்து கொண்டு விண்ணில் பாய்ந்தது L V M three M five rocket. இந்தியாவில் இதுவரை புவிவட்ட பாதைக்கு ஏவப்பட்டதிலேயே அதிக எடை கொண்ட தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் படுகொலை செய்யப்படுவதாகவும் அதை அந்நாட்டு அரசு தடுக்கவில்லை என்றால் ராணுவ தாக்குதல் நடத்துவேன் எனவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை. போகோ ஹராம் போன்ற தீவிரவாத குழுக்கள் பல ஆண்டுகளாக அந்நாட்டில் தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. அவர்களால் அனைத்து மதத்தினருக்கும் பாதிப்புதான் என நைஜீரியா கூறுகிறது. வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காலை ஐந்து முப்பது மணிக்கு உருவானதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். தெற்கு மியான்மர் கடலோர பகுதிகள் மற்றும் அதையொட்டிய வடக்கு அந்தமான் கடல் பகுதியில் மேலடுக்கு சுழற்சி. மேலடுக்கு சுழற்சியால் மத்திய கிழக்கு வங்க கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. கச்சத்தீவு அருகே ராமேஸ்வரம் மீனவர்களை மீன்பிடிக்க விடாமல் இலங்கை கடற்படையினர் தடுத்து நிறுத்தி துப்பாக்கி முனையில் விரட்டியடித்ததால் நடுக்கடலில் பரபரப்பு. இலங்கை கடற்படைக்கு அஞ்சி மீனவர்கள் மீன்பிடிக்க முடியாமல் படகு ஒன்றுக்கு ரூபாய் பத்தாயிரம் முதல் ரூபாய் ஐம்பதாயிரம் வரை நஷ்டத்துடன் கரை திரும்பினர். மகளிர் ஓடிஐ உலகக்கோப்பையின் ஒரு தொடரில் அதிக ரன்கள் குவித்த இந்திய வீராங்கனை என்ற மித்தாலி ராஜின் சாதனையை முறியடித்தார் ஸ்மிருதி மந்தனா.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.